sowmiyaanbumani அவர்களின் மகள்கள் mettur இல் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். மக்கள் அவருக்கு திரளான வரவேற்பு அளித்து வருகின்றனர். அவரும் மக்களோடு சாலையோர கடையில் ஜூஸ் சாப்பிட்டு தேவைகளை கேட்டறிந்து வருகிறார்.
ஆ எங்க அம்மா நிக்கிறாங்க இன்னைக்கு. வாட்டி கண்டிப்பா மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
அவர் அண்ணா anbumani என்னன்னா நேரா வந்து கேட்ட மாதிரி நீங்க போட்டுருவீங்க. உங்களுக்கு கேட்கறது வரல, உங்ககிட்ட கேட்கறது நாங்க வரல. நீங்க நூறு ஓட்டு வாங்கி கொடுங்க கேட்க சொல்றோம்.
மறக்காம மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. ஆ?
இந்த அம்மா இவங்க அம்மா anbumani இருக்கிறா இல்லையா, anbumani அவங்களோட மனைவி பொண்ணு மாம்பழம் ஓட்டு எம்எல்ஏ போட்டீங்க, கஷ்டப்பட்டு ஜெயிச்சிட்டோம்.
எங்க அம்மா தான்.
எம்பியும் கொண்டு வந்துட்டுமா இந்த குள்ள முடியாத பொட்டுநேரி எல்லாம் வளரும். போடுறேன்னு சொல்லி போயிட்டு வரேன். சரி
நன்றி. மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. ஆ?
முன்னாடி பேர் எவ்வளவு மாம்பழம் பாருங்க, எவ்வளவு.
கண்டிப்பா மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. எங்க அம்மா sowmiyaanbumani நிக்கிறாங்க.
ஒரு ஐயாவோட பேத்தி வந்துருக்குது. நம்ம என்ன சொல்றோம், நீங்களும் சப்போர்ட் பண்ணணும்.
இந்த வாட்டி ஆதரவு தாங்க. எங்க அம்மா நிக்கிறாங்க மாம்பழத்துல. ஆ?
அவ்வளவுதான்.
மறக்காம மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. எங்க அம்மா sowmiyaanbumani நிக்கிறாங்க. ஆ? மறக்காம மாம்பழத்துக்கு ஓட்டு
போட்டு ஜெயிக்க வைக்கணும். அம்மா தான் நிக்குது.
அம்மா sowmiyaanbumani நிக்கிறாங்க. மறக்காம மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
சரி,
எல்லாரும் எடுத்துட்டியா?
நீங்க போட்டுருவீங்க, நம்ம குடும்பத்து ஓட்டு பத்து ஓட்டு வரணும். அதனாலதான் கண்டிப்பா அண்ணா அண்ணா anbumani யோட பெரிய பொண்ணு.
கடைக்கு வரணும், எல்லாத்தையும் ஓட்டு கேட்க சொல்லிக்கிறோமா
சரி,
அண்ணா எல்லாத்துக்கும் சொல்லுங்கண்ணா.
நன்றி.
anbumani அவங்க பொண்ணுமா, கொஞ்சம் வாங்கலாமா?
anbumani எம்பிக்கு எம்பி வேட்பாளர்
பக்கத்துல வாங்கலாமா? உங்களை பார்க்க தான் வராங்க, அவ்வளோ தூரம் ஓடுறீங்களே.
மறக்காம மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. ஆ?
நீங்க மாம்பழத்தை ஓட்டு போறேன்னு சொல்லுங்க, நான் போறேன்.
ஓட்டு போட்டுருங்க. எங்க மறக்காம மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. எங்க அம்மா sowmiyaanbumani நிக்கிறாங்க.
முன்னாடி வா.
மறக்காம மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. எங்க அம்மா டாக்டர் sowmiyaanbumani தான் நிக்கிறாங்க. கண்டிப்பா மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
அம்மா, நீங்க பார்த்து நினைச்சா நிறைய ஓட்டு வாங்கி தரலாம்.
பக்கத்துல பக்கத்துல இருக்கான்னு சொல்லி வேணாம். இந்த வாட்டி ஒரு சமுதாய ஓட்டு உங்களுக்கு தெரியும். இது மூணு வேட்பாளர் பாருங்க, உங்களுக்கு தெரியாது என்ன டீச்சர். மூணு வேட்பாளர், அந்த நம்ம வேட்பாளர் தான் நம்பர் ஒண்ணு. அது ஒரு பெண் வேட்பாளர்.
முதல் எம்பி, முதன்மையான அமைச்சர்.
சரி, நீங்க பாருங்க.
இல்ல இல்ல இல்ல, அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணி அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுங்க.
சரி கண்ணு வரட்டுமா? பாருங்க.
நன்றி.
நல்லா இருக்கிறியாம்மா?
வணக்கம். மறக்காம மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
இதுல போயிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் கேட்டுக்கோ.
எம்பி வேட்பாளர் ஜெயிக்க வச்சிருங்க.
கண்டிப்பா மாம்பழத்துக்கு ஓட்டு போடணும் எல்லாரும்.
மருமகன் நிற்கிது எம்எல்ஏ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தர்மபுரிக்கு நல்லது பண்ணுவோம்.